வணக்கங்க. இன்றைக்கி மார்கழி அமாவாசை, அதுவும் இல்லாமல் அனுமன் ஜெயந்தி. அதனால் கோயிலுக்கு போகலானுங்க. பஸ்ஸில் கிளம்பிட்டேன் குடும்பத்தோடு. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை புதுப்பாளையம் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இன்றைக்கி குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். நேரமாக வந்துட்டு பஸ்ஸில் வந்து இன்றைக்கி எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கிறோம். அதான் எங்கள் சிட்டியில் தான் என் ஒய்ஃபு, மாமனார், மாமியார் எல்லாம் வந்திருக்கிறோம். முதல்ல விநாயகரை கும்பிட்டு கிளம்புறேங்க. பார்த்து வைரா கிருத்திகா, மெதுவா வையா. சரி போது வா, கும்பிடு விநாயகரை கும்பிடு. பாரு, நல்லா வேண்டிக்க, நல்லா படிப்பு வரணும், குறும்பு பண்ணக்கூடாது அப்படின்னு வேண்டிக்க. கிருத்திகா பாரு, நல்லா கும்பிடுங்க, நல்லா படிப்பு வரும்னு சொல்லி கும்பிடு சாமி. சாமி தெரியும், சாமி கும்பிடு. தெரியுது பாரு, தெரியுது பாரு, கும்பிடு கும்பிடு. நல்லா சாமி கும்பிடு, விளக்கு பார்த்து கும்பிடு. அவங்க சாமி இருக்கு, கும்பிடு, நல்லா கும்பிடுங்க. அம்மா தாய் எல்லாத்தையும் நல்லா வச்சிருமா, அங்காள பரமேஸ்வரி தாயே. இது மார்கழி அமாவாசைங்க. கோயில் எல்லா கோயிலும் கூட்டமாக இருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்தி. நாங்கள் நேரமாக வந்துட்டு கூட்டமாக இருக்கும் கோயிலில். ஆனால் பார்த்தீங்கன்னா கோயிலில் கூட்டம் இல்லை, இனிமேல் தான் கூட்டம் வரும். அப்படியே கோயிலை சுற்றிட்டு வரோம். கோயில் வாடே பாரி வா, சுற்றி அப்படியே சுற்றிட்டு வா, அப்படியே வா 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 வா, முன்னால் போடா, சாமி கும்பிடுங்க. வா வா முன்னால் இங்கே கும்பிடுங்க சாமி. பின்பக்கம் பின் கோபுரத்தை கும்பிடுங்கடா, தெரு கும்பிடுங்க. பாரி கும்பிட, தெரு கும்பிடு. அங்காள பரமேஸ்வரி கருவறைக்கு பின்பக்கங்க இது. நல்லா கும்பிடுப்பா, அப்படியே ஓடியா. உற்சவர் சாமி சிலைலாம் அங்கே இருக்குங்க. ஊர்வலத்துக்கு போகிறப்ப இந்த சாமிகள் தான் ஊர்வலத்துக்கு வருவாங்க. கருப்பண்ண சாமி பசங்க கும்பிட்றானுங்க. சனி பகவானுங்க, இதுதான் நல்லது கெட்டது எல்லாமே தரவர். கடைசியில் கும்பிட வரோம். சென்னிமலை அங்காள பரமேஸ்வரி எங்கள் குலதெய்வங்க. அங்காள பரமேஸ்வரி சாமிங்க, கும்பிடுக்குங்க. மார்கழி மாதம் சிறப்பான தரிசனம் பண்ணியாச்சு. அன்னதான சாப்பாடு கொடுக்குறாங்க. ஜிலேபி, வடை, பொரியல், சாப்பாடு, சாம்பார், அப்பளம் வச்சுருக்காங்க. அன்னதானம் சிறப்பாக சாப்பிட்டாச்சு. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சாக்க உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. நன்றிங்க, சந்திக்கலாங்க.